அதிகாரிகள் பல கிராமங்களுக்கு செல்ல முடியவில்லை அந்த கிராமங்களில் மின்சாரம் கிடையாது குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது குழந்தைகளுக்கு பால் இல்லை உணவு கிடையாது இது வட தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்டிருக்கிறது முதலமைச்சர் அவர்கள் இன்று காலையிலே வரைய தந்திருக்கிறார் ஒரு மூணு பார்த்துட்டு அவர் சென்னைக்கு இப்போ இந்த புயல் வரும் என்று எல்லோருக்கும் தெரியும் இந்த புயல் வந்த பிறகு வருவதற்கு முன்பாக என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் வந்த பின்பு என்ன நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள் எடுக்கப் போகிறார்கள் என்றெல்லாம் இன்னும் எங்களுக்கு தெரியவில்லை அதாவது இந்த புயலால் சென்னையை மட்டும் சென்னையில் நாங்கள் இருபதாயிரம் பேர் வேலை செஞ்சிருக்கிறோம் தண்ணியை அப்புறப்படுத்திட்டோம் பம்ப் வச்சிருக்கிறோம் இதெல்லாம் போய் சென்னையில குறிவைத்து தமிழக அரசாங்கம் இவ்வளவு காலமாக கடந்த மூன்று நாட்களாக சென்னையை குறிவைத்து வேலை செய்தது சென்னையில வெறும் பத்து ஒன்பது பத்து சென்டிமீட்டர் தான் மழை பெய்தது ஆனால் மயிலம் பகுதியில் மயிலம் தாலுகாவில ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் ஊத்தங்கரை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கிறது ஒரே நாளில் அதாவது தமிழ்நாட்டின் ஓராண்டு ஆண்டு சராசரி மழை தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் அதில் பாதி அளவு மழை ஒரே நாளில் பெய்திருக்கிறது மிக மோசமாக இருக்கிறது இந்த பகுதியெல்லாம் இருக்கிறது அரசாங்கம் இன்னும் வேகப்படுத்த வேண்டும் வேலைகளை வேகப்படுத்த வேண்டும் லட்சக்கணக்கான ஏக்கர் பயிர் சேதம் அடைந்திருக்கிறது விவசாயிகளுக்கு அந்த இழப்பீடு உடனடியாக கொடுக்க வேண்டும் வீடுகள் இழந்திருக்கின்றார்கள் கால்நடைகளை பல பேர் இழந்திருக்கின்றார்கள் இதெல்லாம் கணக்கெடுப்பு விரைவில் நடத்தி இது வந்து தமிழக அரசாங்கம் ஏதோ நாங்க மத்திய அரசு கேட்டிருக்கோம் மத்திய அரசு நிதி கொடுத்தாதான் எங்களால கொடுக்க முடியும் அந்த பதில் சொல்லக்கூடாது தமிழக அரசு ஆண்டுதோறும் நாலு லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போடுகிறார்கள் அதுல ஆண்டுதோறும் இது போன்ற பேரிடர்கள் வந்துதான் வந்து கொண்டுதான் இருக்கிறது இதற்கு திட்டமிட்டு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் இது தமிழக அரசினுடைய கடமை அது தட்டி கழிக்க கூடாது மத்திய அரசு கொடுக்கல எங்களால கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூடாது மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது அதனால அது மட்டும் இல்ல நேற்று முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டார் என்ன ட்வீட் போட்டார் அதிமுக ஆட்சியில் இரவில் மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் செம்பரம்பாக்கரம் ஏரியை திறந்து விட்டதனால் எவ்வளவு பேர் வந்து இறந்தார்கள் என்றெல்லாம் ட்வீட் போட்டார்கள் ஆனால் எங்கள் ஆட்சி அப்படி கிடையாது என்று ட்வீட் போட்டார்கள் இன்று காலையில் இரண்டு மணி அளவில் சாத்துனூர் அணையிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி நீர் வினாடிக்கு விடப்பட்டது இந்த செய்தி யாருக்கும் தெரியல மாவட்டம் குறிப்பாக கடலூர் நகரத்தில் உள்ள கிட்டத்தட்ட அந்த கரையில் உள்ள தொண்ணூறு விழுக்காடு வீடுகள் வந்து தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள் உயிர் சேதம் பத்தி எங்களுக்கு இன்னும் தெரியல தென்பண்ணை படுகையில் ஆற்றங்கரையில மிகப்பெரிய வந்து வெள்ளம் மிகப்பெரிய பாதிப்பு ஏன்னா மக்களுக்கு தெரியல இவர் வந்து அண்ணா திமுக ஆட்சி குறை சொல்றார் ரெண்டு பேரும் தான் குறை அதனால இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியணும் இது வந்து அரசியல் நான் அரசியல் செய்ய நான் விரும்பல நான் ஆனாலும் இது ஏதோ நாங்க செய்யறோம் பெருமை சொல்லுகின்ற காலம் கிடையாது இதெல்லாம் உதவி மக்களுக்கு உதவி செய்கின்ற காலம் இது நேரம் இது இப்போ தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி ஐந்து துண்டித்திருக்கிறது ஏன்னா போக்குவரத்து நெரிசல் மிகப்பெரிய நெரிசல் இருக்கிறது அரசூர் பகுதியில் அங்கே இந்த வெள்ளம் போகிறது வழி இல்லாமல் அங்கே சாலையில் வந்து சாலை வந்து இரண்டாக இருக்கிறது அங்கே அதே போன்று பல சாலைகள் வந்து துண்டித்திருக்கிறது அங்கே போகிறது அணுக முடியல மின்சாரம் இல்லாதனால அங்கே கைபேசி தொலைபேசி எதுவும் இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது உடனடியாக தமிழக அரசு நிவாரணம் அளிக்க வேண்டும் அங்கே மரக்காலம் பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் விழுப்புரம் மாவட்டம் என் கணக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஏக்கர் நெல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் திருவண்ணாமலை மாவட்டம் அதெல்லாம் இன்னும் அதிகமாக கிருஷ்ணகிரியெல்லாம் இன்னும் அதிகமாக இருக்கு போறது அது அதனால இதெல்லாம் உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் கணக்கெடுத்து நடத்தி அதற்கு அதிகாரிகளை அனுப்பி வைத்து கணக்கெடுத்து நடத்தி இதற்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கணும் அதாவது வீடு வீடு நிலம் அதாவது பயிர் இழந்தவர்களுக்கு நெல்லுக்கு குறைஞ்சது ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்னா குறைஞ்சது கொடுக்கணும் வாழைன்னா ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அதில் இது அவசியமா செய்யணும் அதெல்லாம் முக்கியமானது வந்து பல கிராமங்களில் இன்னும் மின்சாரம் மட்டும் இல்ல அங்கே குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை உணவு கிடையாது அங்கே அங்க வந்து வேகப்படுத்த வேண்டும் வேலைகளை வேகப்படுத்த வேண்டும் ஆமா ஆமா இங்க மரக்காலத்தில் வந்து உப்புள தொழிலாளர்கள் வந்து எத்தனையோ பேர் இருக்கிறாங்க மிகப்பெரிய பாதிப்பு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது அவங்க நிலை என்னன்னு கூட தெரியல அங்க அங்கே இருக்கிற அவங்களோட நிலை தெரியல மிகப்பெரிய பாதிப்பு அவர்களுக்கும் இழப்பீடு வழங்க வேண்டும் அது இது வந்து கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நாங்கள் சொல்லி வருவது வருகின்ற காலம் மிக மோசமான காலமாக காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங்னால இது போன்ற இயற்கை பேரிடர்கள் தொடர்ந்து வரும் அடிக்கடி வரும் இன்னும் அதிக வீரியம் கொண்டு வரும் இப்போ வந்து புயல் வந்து பெரும் புயலா வரும் நல்ல வேலை இந்த பெண்கள் புயல் வந்து ஒரு சிறிய புயல் தான் ஆனா சொல்ல போனா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பெண்கள் புயல் ஒரு நல்ல புயலா நான் பாக்கிறேன் ஏன்னா இந்த பகுதியில் அந்த அளவுக்கு காற்று அடிக்காம மழை பெய்ஞ்சிருக்கு எல்லா ஏரியும் நிரம்பி இருக்கு அந்த வகையில் தருமபுரியில் ஏரி நிரம்பி இருக்கு காற்று இல்லாமல் அது வந்து ஒரு நல்ல வகையான எடுத்துக்கொள்ளணும் அதே வேலையில் அவ்வளோ தண்ணி வந்து ஐம்பது சென்டிமீட்டர் ஒரு நான் நினச்சி பார்க்க முடியலை அவ்வளோ தண்ணி கொட்டி ஒரே நாளில் கொட்டுறதுனால எல்லா ஆறுகளும் வெள்ளத்தில் இருக்குது எல்லா ஆறுகள் ஓடைகள் எல்லாம் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டு வெள்ளமாக இருக்குது அதனால் அது சாலைகள் துண்டித்து போறது வழி இல்லாமல் ஒரு இருக்குது இதை திட்டமிடணும் வரும் காலத்தில் வந்து தமிழக அரசு அதாவது இந்த என்ன வரும் காலத்துல இது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும் திட்டமிடணும் நீர்நிலைகளை பாதுகாக்கணும் இப்போ காலையில் கூட பார்த்தேன் திண்டிவனத்தில் ஒரு அரசு பேருந்து நிலையம் புதிதாக கட்டி கொண்டிருக்கின்றார்கள் அது நான் கடந்த ஆண்டு நான் சொன்னேன் அங்கே கட்ட வேண்டாம் ஏறிக்குள்ள கட்டுறாங்க அங்கே இடமே கிடையாதா ஒரு ஐந்து ஏக்கர் இடம் வேற எங்கேயுமே கிடையாது திண்டிவனம் சுத்தி எங்கேயும் இல்லையா ஏரிக்கு உள்ள அந்த அரசு பேருந்து நிலையத்தை அந்த புதுசாக கிட்டத்தட்ட இருபது இருபத்தி கோடி ரூபாயில் கட்டிட்டு கடந்த ஆண்டு நான் செப்டம்பர் ஜூலை மாதத்தில் கலெக்டருக்கு நானே லெட்டர் எழுதுறேன் வேண்டாம் இந்த வேலை நிறுத்துங்க கட்டாதீங்கன்னு நான் சொல்றேன் ஆனா கலெக்டர் வந்து அது நிறுத்தல ஏன்னா அதுல வந்து அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அந்த பேருந்து நிலையம் அருகில இடத்த வாங்கியிருக்கிறாங்க போட்டி போட்டுட்டு தான் வரணும் அங்கதான் வரணும்னு சொல்லிட்டு இது ஒரு மிகப்பெரிய ஊழல் இன்னைக்கு போய் பாத்தீங்கன்னா தண்ணி சுத்தி அந்த பஸ் ஸ்டாண்ட் சுத்தி தண்ணி சூழ்ந்து இருக்கு இதுக்கு அடுத்தது வந்து பஸ் ஸ்டாண்ட் தான் வரப்போ தண்ணி தடுப்பு சோறு பண்ணிருக்கிறாங்க ஆனா யாராவது போய் ஏரியில போய் கட்டுவாங்களா ஏன்னா வழி நடுக்கு நான் பாத்துட்டு வந்திருக்கேன் திண்டிவனம் கோர்ட் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட் அதுல ஏரியில கட்டிருக்கிறாங்க சப்ஜெயில் ஏரியில தான் இருக்கு கலெக்டர் விழுப்புரம் கலெக்டர் ஆபீஸ் ஏரியில மிதக்கிட்டு விழுப்புரம் கலெக்டர் ஆபீஸ்ல ஐந்து அடி தண்ணி இல்ல இருக்கு ஏரியில இருக்கு ஏரிக்குள்ள இருக்கு இதுதான் இதை தவிர்க்க வேண்டும் இது இல்லாம முக்கியமான ஒரு காரணம் ஏன் இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்திருக்குன்னா ஏரிகள் வந்து தூர்ந்து போயிருக்கு இப்ப திண்டிவனம் பல நகரங்கள் ஊத்தங்கரை போன்ற நகரங்கள் எல்லாம் நகரத்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாதிரி ஆறு வந்து நகரத்துக்குள்ள பாய்ந்து கொண்டிருக்கின்ற காட்சிகள் நாங்க பார்த்தோம் ஏன்னா அந்த ஏரி தூர்ந்து போய் அந்த வடிகால் தூர்ந்து அது இல்லாம இல்லாம ஆக்கிரமிப்புகளால தண்ணி வெளி வர முடியாத சூழல்ல அவ்வளோ அவ்வளோ தண்ணியும் ஊருக்குள்ள வந்திருக்கிறது இதெல்லாம் வரும் காலத்துல இது போன்ற இதெல்லாம் தவிர்த்துக்க வேண்டும் தூர் வார வேண்டும் தூர் வார்ந்தது வந்து கணக்குல மட்டும் தூர் வாரி இருக்கிறாங்க யாருமே தூர் வாரல கடந்த மூன்று நான்கு ஐந்து ஆண்டுகளாக யாரும் தூர் வரல கணக்குல மட்டும் தான் இருக்குது தூர் வாரத்துல இருக்குது இல்ல அதுல முக்கியமானது ஒண்ணு என்னன்னா வானிலை அறிக்கை அதாவது முழுமையாக இல்லை வானிலை அறிக்கை வந்து துல்லியமாக இருக்க வேண்டும் பரவலாக இங்க மழை பெய்யும் இங்க மழை பெய்யாது அதெல்லாம் சொல்றதுலாம் வந்து எடுபடாது அமெரிக்காவில் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் அமெரிக்காவிலேயோ ஐரோப்பியா சமீபத்தில் கூட நான் ஜெனீவா போயிருந்தேன் ஐநா சபை மாநாட்டுக்கு ஜெனிவாவில் அங்கே ஜெனிவால காலையில் ஒன்பதரை மணிக்கு மழை பெய்யும் சொன்னால் ஒன்பதரை மணிக்கு மழை பெய்யுது அங்கே ரெண்டரை மணிக்கு வெயில் ரெண்டரை மணிக்கு வெயில் அடிக்குதாங்க காத்து இவ்வளவு அடிக்குன்னு சொன்னாத்துல வரக்கூடாது நான் சொல்றது வந்து இந்த மழை வெயில் அட்லீஸ்ட் புயலுக்காக இந்த புயல் இங்க அடிக்க போகுது இங்க வரும் இவ்வளவு மழை கொட்டும் இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து ஐம்பது சென்டிமீட்டர் மழை விழுப்புரம் மாவட்டத்தில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை இது யாராவது சொன்னாங்களா இது சொல்லி இல்ல நாங்க ரேடார் வச்சிருக்கிறோம் அது வச்சிருக்கோம் சொல்லி வச்சு இருந்தா என்ன பிரயோஜனம் மக்கள் தயார் நிலையில் இருப்பாங்க அதிகாரிகளும் தயார் நிலையில் இருப்பாங்க அதிகாரிகளுக்கு தெரியல இப்போ அதிகாரிகளுக்கு வந்து ஐம்பது சென்டிமீட்டர் மழை கொட்டும்னு அதிகாரிகளுக்கு தெரியல மக்களுக்கும் தெரியல தெரிஞ்சதுன்னா அதிகாரிகள் வந்து ஒரு ஆயத்த நிலையில் இருப்பாங்க தர்மபுரியில இவ்வளவு மழை பெய்ஞ்சு ஊத்தங்கரையில ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பெய்ஞ்சதுன்னு யாருக்காவது சொன்னாங்களா யார சொன்னாங்களா இல்ல இதுதான் நமக்கு தேவை இங்க டெக்னாலஜி தேவை சயின்டிபிக் டேட்டா தேவை நல்ல ஒரு துல்லியமான கருவிகள் வைத்து நல்ல ஒரு வானிலை அறிக்கையை வந்து நமக்கு தெளிவாக சொல்லணும் அதுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாம் இது நீங்க முதல்வர் பற்றி தான் கேட்கணும் கேட்டிருக்கணும் காலையிலே கேட்டிருக்கணும் அதாவது இந்த அதானி பிரச்சனை சம்மந்தமாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா காது கீழ அளவுக்கு அமைதி நிலவுகிறது ஆங்கிலத்தை சொல்லுவாங்க டெபினிங் சைலன்ஸ் சொல்லுவாங்க நாங்க மட்டும்தான் இதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம் இது எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை இது சம்பந்தமா எத்தனையோ அறிக்கைகள் வெளியிட்டு இருக்கிறோம் பேட்டிகள் கொடுத்திருக்கிறோம் ஆனா அரசிடம் எந்த பதிலும் வரல ஏன் வரல தமிழ்நாட்டில் உள்ள டேஞ்சட் கோ மின்சார வாரியம் இதில் ஊழலில் ஈடுபட்டிருக்கிறது என்று அமெரிக்கா நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள் நியூயார்க் நகரத்தில் அப்போ முதலமைச்சர் அவர்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் ஆனால் அதை விட்டுவிட்டு எங்கள் மருத்துவர் ஐயாவை மிக மோசமாக பேசியிருக்கின்றார் அவர்கள் இன்றுவரை முதலமைச்சர் பதில் சொல்லவில்லை அதானி அவர்களை சந்தித்தாரா இல்லையா என்று முதலமைச்சர் பதில் சொல்லல ஒன்று இரண்டு அவர் சார்ந்த கூட்டணி கட்சிகள் இதுவரைக்கும் இது சம்பந்தமா யாருமே வாயை திறக்கல மாறாக என்ன பத்தி ஐயா பத்தி பேசியிருக்கிறாங்க பேசிட்டு போங்க அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை அதுல காங்கிரஸ் கட்சியை சார்ந்த செல்வ அவர்கள் தலைவர் காங்கிரஸ் மாநில தலைவர் அவர்கள் ஏன் அன்புமணி ஹிண்டன்பர்க் அதானி பத்தி பேசல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு ஹிண்டன்பர்க்கும் எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அதானிங்க எனக்கு சம்பந்தம் இருக்குது எனக்கும் டான்செட் கோக்கு சம்பந்தம் இருக்கு எனக்கும் வாரியத்துக்கு சம்பந்தம் இருக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை நான் கரண்ட் பில் கட்டுறேன் இந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் என் கரண்ட் பில் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு அதிகமாக நான் கட்டிட்டு இருக்கிறேன் இவங்க செஞ்ச ஊழல்னால இவங்க அதானிக்கு கூடுதலாக விலைக்கு மின்சாரம் வித்ததுனால இவ்வளோ காலமாக நடந்த ஊழல்னால நான் என்னுடைய கரண்ட் பில் அதிகமா கட்டிட்டு இருக்கிறேன் நான் என்னை போன்று தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி குடும்பம் அதிகம்னா இவங்க செய்த ஊழல்னால தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற ஊழல்னால அதனால எனக்கு சம்பந்தம் இருக்கு நான் பேசுவேன் நான் என்ன அதானி எனக்கு நான் மாமனா மச்சானா அதானிய வந்து விசாரணை பண்ணுங்க அதானிய சிபிஐ விசாரணை பண்ணுங்க எஃப் பண்ணுங்க இடி பண்ணுங்க இன்கம் டாக்ஸ் பண்ணுங்க ஏன் ஜேபிசி கூட வச்சுட்டு போங்க அது செய்யுங்க அவசியம் செய்யணும் செய்யுங்க கிடையாது தமிழ்நாடு மின்சாரத்துறை ஊழலில் மிகப்பெரிய ஊழலில் ஈடுபட்டு இருக்கிறது என்று அமெரிக்கா நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்திருக்கிறது என்றால் இது சம்பந்தமா தமிழ்நாட்டில் பேசறதுக்கு ஆளே கிடையாதா அவ்வளவு கூட்டணி திமுக கூட்டணி என்ன நாக்கு இல்லையா அது வைகோ எங்களை பார்த்து சொல்றாரு வைகோ வைகோ தமிழ்நாட்டில் ஒரு மூத்த அரசியல் தலைவர் அவர் மேல அதிகள மதிப்பு வச்சிருக்கிறேன் முதலமைச்சர் ஒரு மூத்த அரசியல் தலைவர் மருத்துவர் இழிவுபடுத்தியிருக்கின்றார் அதை பற்றி வைகோ அவர்கள் ஒரு ஆனா அதானி மோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார் அது விசாரணை பண்ணுங்க எங்களுக்கு கவலையே கிடையாது எங்களுக்கு என்ன இருக்குது ஆனா அதே நேரத்தில் அதானி ஸ்டாலின் விசாரணை பண்ணணும் அதானி ஸ்டாலின் சீக்ரெட் மீட்டிங் ஒண்ணு ரெண்டு நாளுக்கு முன்பு நேஷனல் ட்ரெண்டிங் இது தேசிய அளவில் நம்பர் ஒன் ட்ரெண்டிங் நேஷனல் லெவல்ல ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ட்வீட் வந்தது ஐந்து கோடி மக்கள் பார்த்தாங்க அதை அப்படிப்பட்ட நேஷனல் ட்ரெண்டிங்ல ஒரு சின்ன செய்தி கூட வரல ஊடகத்தில் ஒரு சின்ன செய்தி கூட வரல அப்ப என்ன இதெல்லாம் எதிர்க்கட்சி தலைவர் எவ்வளவு பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு எதிர்க்கட்சி தலைவர் யார் அதை பத்தி பேச மாட்டாரு ஏன் மத்த எந்த கட்சியும் ஏன் பேச மாட்டீங்க அது என்ன காரணம் எனக்கு புரியல நாங்க மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறோம் அது சம்பந்தமா எவ்வளவு பெரிய ஊழல் நடக்குது இதனால ரெண்டு கோடி குடும்பம் தமிழ்நாட்டில் பாதித்து இருக்கிறது இதனால மின்சாரத்துறை தொடர்ந்து நட்டத்தில் இயங்கிட்டு இருக்குது இந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் மூன்று முறை மின் மின்கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள்

செந்தில் பாலாஜி அவர்களை எதிர்த்து அவர்களுக்கு பிணை கொடுத்ததை எதிர்த்து ஒரு வழக்கு வந்தது வந்தது நீதிபதிகள் பிணை கொடுத்தது தப்பு கிடையாது ஆனால் பிணையில் வந்து அடுத்த நாள் செந்தில் பாலாஜி அமைச்சரானது எங்களுக்கெல்லாம் ஆச்சரியம் அளிக்கிறது என்று நீதிபதிகள் சொல்லியிருக்கின்றார்கள் இவர் அமைச்சராக வந்த பிறகு சாட்சியங்களை அவர்களை அச்சுறுத்துவார் என்று எங்களுக்கு பயம் இருக்கிறது என்று நீதிபதிகள் சொல்லியிருக்கின்றார்கள் இது ஜனநாயகம் கிடையாது என்றும் நீதிபதிகள் சொல்லியிருக்கின்றார்கள் வருகின்ற பதிமூணாம் தேதி இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கின்றார்கள் நிச்சயமாக அன்று தீர்ப்பு வரும் இதுதான் நாங்கள் தொடர்ந்து சொல்லியிருக்கின்றோம் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் செந்தில் பாலாஜியை ஏதோ தியாகி சுதந்திர போராட்ட தியாகி போன்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்ன தியாகி அவர் ஒன்றரை ஆண்டு காலமாக ஊழல் குற்றச்சாட்டுக்காக ஜெயிலுக்கு போயிருக்கிறார் அவர் வந்த உடனே அவருக்கு அமைச்சர் பதவி அதுக்கு ரெண்டு துறை இலாக்கா மின்சாரத்துறையும் சரி கலால் துறையும் சரி அப்போ என்ன நடக்குது அப்போ என்ன ஆட்சி நடக்குது இதே முதலமைச்சர் தான் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்த செந்தில் பாலாஜி மிக மோசமானவர் ஊழல் குற்றச்சாட்டுகள் அடிக்கடிக்கு அடுக்கு அடுக்காக வைத்தார் இதே முதலமைச்சர் தான் வைத்தார் இந்த ஆறு ஆண்டுகள்ல செந்தில் பாலாஜி அப்படி புனிதன் ஆயிட்டாரா தியாகி ஆயிட்டாரா சும்மா வருகின்ற பதிமூணாம் தேதி எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வரும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு தேசிய தலைவர் எங்கள் கட்சியினுடைய கொள்கை வழிகாட்டி ஐடியலாக் அவரை ஒரு சிலர் ஏதோ பட்டியலின பட்டியல் தலைவராக அது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அவர் பட்டியலின தலைவர் மட்டும் கிடையாது அவர் வந்து ஒரு தேசிய தலைவர் மகாத்மா காந்தியே போன்ற ஒரு தலைவர் அம்பேத்கர் அவர்கள் அவர் புத்தகத்தை வெளியிடுவதில் இதைவிட ஒரு மகிழ்ச்சி இதே ஒரு சந்தோஷம் என்ன இருக்குமா அந்த நிகழ்ச்சியை திருமாவளவன் அவர்கள் புறக்கணிக்கிறார் என்றால் அப்போ அண்ணல் அம்பேத்கருக்கு அவர் கொடுக்கின்ற மரியாதை அவ்வளவுதானா அவர் சிந்திக்க வேண்டும் அண்ணல் அம்பேத்கரா அல்லது திமுக கூட்டணியா அது யார் வேணா பண்ணிட்டு போட்டோம் அதனால என்ன இருக்கு ஒரு பக்கம் அண்ணல் அம்பேத்கர் இருக்கிறார் இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி இருக்கு அதை எதை தேர்வு செய்ய போகிறார் என்று எங்களுக்கு தெரியல பார்த்துதான் நமக்கு தெரிய போறோம் நன்றி நன்றி